ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் sri maha periyava சரணம். Jan-10 நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசி விரதம். குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த பொருட்களை கலந்து குளிக்கிறது மூலயமா பலவிதமான நன்மைகள் உங்களை தேடி வரும். என்னென்ன பொருட்களை கலந்து குளிக்கணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்னென்ன பொருட்களை கலந்து குளிக்கணும் அப்படிங்கிற பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீரங்கத்து பெருமாள் கோவிலில் இருந்து திருப்பதி ஏழுமலையான் கோவில் வரைக்கும் எல்லா கோவில்கள்லையும் நாளைய தினம் சொர்க்கவாசல் திறப்பு ரொம்ப விமர்சனையாக நடக்கும். இதை பரமபத வாசல்னு சொல்லி இன்னொரு பெயரால் அழைப்பாங்க. Jan-10 அதிகாலை 4 மணிக்கெல்லாமே எல்லா பெருமாள் கோவில்லையும் சொர்க்கவாசல் திறப்பு நடக்கும். இந்த நேரத்தில் பக்தர்கள் கோவிலுக்கு போயிட்டு சொர்க்கவாசல் திறப்பை கலந்துக்கிட்டு அதை பார்க்கறது மூலயமா மேலுலகத்தில் சொர்க்கம் நிச்சயம் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வாழும்போதே சொர்க்கத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் தான் இந்த ஒரு வைகுண்ட ஏகாதசி விரதம். Jan-9 இரவு கண்விழிக்க ஆரம்பித்தால் Jan-10 விடியற்காலை சொர்க்கவாசலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு வருவீங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா காலை ஒரு 10 மணிக்குள்ள பெருமாளுக்கு பூஜை செஞ்சு முடிச்சிடணும். ஏன்னா 10 மணியோட ஏகாதசி திதி முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா துவாதசி. ஏகாதசி திதி அப்படிங்கிறது திதிகளில் 11வது திதியாக வரக்கூடியது. ஏகம்னா 1, தசம்னா 10. அதை தான் ஏகாதசின்னு அழைக்கிறோம். வருடத்தில் 24லேருந்து 25 ஏகாதசி வரும். அதில் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி திதி. அதைத்தான் வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லுவாங்க. அதை இன்னொரு பெயரில் மோட்ச ஏகாதசின்னு சொல்லுவாங்க. காரணம், மேலுலகத்தில் சொர்க்கம் கிடைக்கிறதுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தில் வயசானவங்க சொர்க்கவாசல் பார்ப்பாங்க. இன்னொரு பக்கம் இப்போ நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கை இருக்குல்ல, இந்த வாழ்க்கையில் எக்கச்சக்கமான இன்னல்கள் கஷ்டங்கள் இருக்குது. அந்த கஷ்டங்கள்லாம் தீர்ந்து போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு ஏகாதசி விரதம் ரொம்பவே கை கொடுக்கும். அதை தான் ரொம்ப ஷார்ட்டாக ஏற்றங்களை தரக்கூடிய ஏகாதசி விரதம்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு ஏகாதசி விரதம் காலை 10 மணிக்கு முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா துவாதசி பாரணை பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது 21 வகையான காய்கறிகளை சமைத்து நீங்கள் பெருமாளுக்கு சமர்ப்பித்து அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டு விரதத்தை முடிக்கணும். முடிஞ்சால் நெல்லிக்காய், சுண்டைக்காய், அதே மாதிரி அகத்திக்கீரை, இந்த 3 பொருட்களும் சமையல் இடம்பெற மாதிரி பார்த்துக்கிறதும் கூடுதல் விசேஷம். ஒருவேளை Jan-10 வெள்ளிக்கிழமை நாளைய தினம் காலையில் 10 மணிக்குள்ளே பெருமாளுக்கு பூஜை செய்ய முடியலையா, வேற வழியே இல்லையா, பரவாயில்லை, மாலை ஒரு 6-7 மணிக்கு மேலே பெருமாளுக்கு உங்கள் கையால் துளசி தீர்த்தத்தை வச்சு படைச்சிருங்க. நிறைய பேர் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பெருமாளுக்கு பூஜை பண்ணுவாங்க. அப்படி குளிக்கும் போது இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த பொருட்கள் இருக்குல்ல, இந்த பொருட்களை கலந்து நீங்கள் தலைக்கு குளிக்கிறதால அந்த பெருமாளோட அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு விடிய விடிய கண் விழித்து சொர்க்கவாசல் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாலும் சரி, இல்லை வீட்டிலேயே கண் விழித்தாலும் சரி, இல்லை அதுவும் இல்லை காலையில் இருந்தால் பூஜை பண்ண போகிறோம் அப்படி இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நாளைய தினம் நீங்கள் குளிக்கிறது கண்டிப்பாக நிச்சயம்தான். அப்படி குளிக்கக்கூடிய தண்ணீரில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய பொருட்களில் ஏதாவது ஒரு பொருள் முடிஞ்சால் எல்லா பொருளையும் கலந்து மறக்காமல் தலைக்கு குளிச்சிடுங்க. இப்போ சொல்லக்கூடிய சில பொருட்கள் வீட்டில் இருக்கும், சில பொருட்கள் வீட்டில் இருக்காது. ஒரு பொருள் இருந்தால் கூட போதும், அதை பயன்படுத்திக்கலாம். அதில் முதல் பொருள், முக்கியமான பொருள் வெட்டி வேர். வெட்டி வேர் அப்படிங்கிறது எதிர்மறை சக்திகளை நம் பக்கம் வராமல் விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள். தெய்வங்களுக்கு, தெய்வ சிலைகளுக்கு, சுவாமி சிலைகளுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக இந்த வெட்டி வேரை பயன்படுத்துவாங்க. அதுலேயும் விநாயகர் இருக்கார்ல, அவருக்கு இந்த வெட்டி வேர் ரொம்ப பிடிக்கும். மகாலட்சுமி தாயார் வாசனை மிகுந்த எல்லா பொருட்களையும் வாசம் செய்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இல்லையா? இந்த வெட்டி வேரோட வாசம் நீங்கள் கையில் எடுத்து பார்த்தாலே அப்படி ஒரு வாசனையாக இருக்கும். அதில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க. மகாலட்சுமி தாயார் யாரு? மகாவிஷ்ணு தன் மார்பில் மகாலட்சுமி தாயாரை குடிகொண்டு வைத்திருக்கக்கூடியவர். அப்ப மகாலட்சுமி தாயாரையும் மகாவிஷ்ணுவையும் சேர்த்து வணங்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த வெட்டி வேர். அதனால ஒரே ஒரு துண்டு வெட்டி வேர், ரொம்ப அதிகமாக பயன்படுத்தணும் கூட அவசியம் இல்லை. அடுத்ததா ஒரே ஒரு ஜாதிக்காய். ஜாதிக்காய் அப்படிங்கிறது வசீகரத்தை, வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. மருத்துவமும் மகத்துவமும் நிறைந்த இந்த ஜாதிக்காய் இருக்குல்ல, இந்த ஜாதிக்காய் இருக்கக்கூடிய இடத்துல என்ன பொருள் இருக்கோ, என்ன நினைச்சு வைக்கிறோமோ அது வசியமாகுமா. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த ஒரு ஜாதிக்காயை ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்ததா ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தை பற்றி நம்ம சேனலில் இப்போ வைகுண்ட ஏகாதசி பற்றியே நிறைய பதிவுகள் போட்டிருக்கிறோம். பெருமாளோட எல்லா வழிபாட்டிலையும் இந்த பச்சை கற்பூரத்துக்கு முக்கியத்துவம் இருக்கும். துளசி தீர்த்தமாக இருக்கட்டும், நெய்வேத்தியங்களாக இருக்கட்டும், எந்த பொருள் எடுத்தாலும் அதில் பச்சை கற்பூர வாசனை இருக்கும். ஏன்னா பச்சை கற்பூர வாசம் இருக்கக்கூடிய இடத்துல மகாவிஷ்ணு இருப்பார். அதனால் மறக்காமல் ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரே ஒரு துளசி இலை. துளசி இலைகளை ஏகாதசி திதி அன்னைக்கு பறிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஏற்கனவே பறித்து வந்து வச்சுருப்பீங்க. அதில் ஒரே ஒரு இலை சாஸ்திரத்துக்கு போட்டால் கூட போதும், அதையும் எடுத்துக்கோங்க. கடைசியாக இப்போ நாம் 2 இதழ்கள் சொல்ல போகிறோம். இந்த 2 இதழ்களில் எந்த இதழ் கிடைச்சாலும் சரி, ஒன்று ரோஜாப்பூ இதழ், அப்படி இல்லைனா தாமரை இதழ். தாமரை இதழ் கிடைச்சதுன்னா ரொம்ப விசேஷம். ஏன்னா தாமரை மலர் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு பொருள். மகாவிஷ்ணுக்கும் உகந்த பொருள் இந்த தாமரை மலர் தான். அந்த தாமரை மலரோட இதழ் கிடச்சதுன்னா ஒரே ஒரு இதழ் கிடைச்சாலும் சரி, அதை குளிக்கக்கூடிய தண்ணியில் கலந்துக்கோங்க. இல்லைனா பன்னீர் ரோஜா இருக்குல்ல, தாமரைக்கு மாற்றா இந்த பன்னீர் ரோஜாவோட இதழ்களை இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி காய்ந்து போயிருந்த பன்னீர் ரோஜா இருந்தாலும் பரவாயில்ல, அதையும் பயன்படுத்திக்கலாம். இப்போ மொத்தமாக சொல்லிக்கக்கூடிய பொருட்கள் 5. இந்த 5 பொருட்களையுமே எல்லா வீட்லையும் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப சந்தேகம்தான். இருக்கக்கூடிய பொருட்களை ஏதாவது ஒரு பொருள் இருந்தால் கூட போதும். அதை சாஸ்திரத்துக்கு சின்னதாக ஒரு டம்ளரில் ஒரு சொம்புல இந்த 5 பொருட்களையும் போட்டுட்டு, இல்லை என்னென்ன பொருட்கள் இருக்கோ அதை போட்டுட்டு, இப்போ குடும்பத்தில் ஒரு 5 நபர்கள் இருக்கீங்கன்னா அந்த 5 நபர்களும் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி தண்ணீர் பிடிச்சி வச்சுருப்பீங்கல்ல, அந்த தண்ணீரில் ஏற்கனவே சொம்பில் இந்த 5 பொருட்களை போட்டு தண்ணீர் வச்சுருப்பீங்க. அந்த தண்ணீரை சாஸ்திரத்துக்கு குளிக்கக்கூடிய தண்ணீரில் கொஞ்சமாக கலந்துக்கிட்டால் போதும். அதாவது குளிக்கக்கூடிய தண்ணீரில் மொத்தமாக இந்த பொருட்களை போட வேணாம். சின்னதாக ஒரு சொம்பில் இந்த இருக்கக்கூடிய பொருட்களை போட்டுட்டு கொஞ்சம் தண்ணீர் நிரப்பி வச்சுடுங்க. அதில் ஒரு சொம்பு தண்ணீர் இருக்கும். அந்த சொம்பு தண்ணீரை வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் குளிக்கும்போது குளிக்கக்கூடிய தண்ணீரில் கொஞ்சம் கொஞ்சம் கலந்துக்கிட்டாலே போதும். அதுவே இந்த பொருட்களை கலந்து குளித்ததுக்கான ஒரு பலனை ஏற்படுத்திக்கலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களில் குடும்பத் தலைவர், தலைவி, அப்பா அம்மா, மாமனார் மாமியார் இது மாதிரி யார் வேணாலும் குளிக்கலாம். குழந்தைகளுக்கு தேவைப்படாது. ஏன்னா பொதுவாகவே குழந்தைங்களுக்கு கடவுளோட அனுகிரகம் அப்படிங்கிறது இயற்கையாகவே இருக்கும். நமக்கு இந்த கிரக சூழ்நிலை காரணமாக சில மாற்றங்கள், ஏற்ற இறக்கங்கள் ஏற்படலாம். ஒரு விரத நாள், விசேஷ நாளில் நம்ம தூங்கி எழுந்ததுக்கப்புறமா செய்ய வேண்டிய முதல் வேலை என்ன? குளிக்கிறது தான். அப்படி குளிக்கக்கூடிய விஷயத்திலேயே நீங்கள் தெய்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை பண்ணும்போது அந்த விரத நாள் ரொம்ப சிறப்பாக அமையும். அந்த விரத நாளில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களும் ரொம்ப புதுசாக இருக்கும். இந்த தண்ணீரை கலந்து குளிச்சதுக்கு அப்புறமா ரொம்ப புத்துணர்ச்சியாக உணர்வீங்க. அந்த விரத நாளில் எந்த விதமான தங்கு தடையும் இல்லாமல் உங்களோட விரத நாள் ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் பரிபூர்ணமாக அமையும். அது போக அன்றைய நாள் வரைக்கும் உங்களை பிடித்திருக்கக்கூடிய எல்லா கெட்ட விஷயங்களும் கெட்ட சக்திகளும் துரத்தி அடிக்கப்படும். அதிர்ஷ்டமே உங்கள் பக்கம் வீசினதில்லை அப்படிங்கிறவங்களுக்கு அதிர்ஷ்ட காத்து உங்கள் பக்கம் வீசுவதற்கான வழியை இது ஏற்படுத்தும். அதனால் Jan-10 காலை அல்லது மாலை எப்போ குளித்தாலும் சரி, குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த 5 பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை கலந்து மறக்காமல் தலைக்கு குளிச்சிடுங்க, நல்லதே நடக்கும். மீதி இருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் கால்பாடத்தில் போட்டுருங்க, அவ்வளவுதான். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.